வணக்கம் மக்களே, நான் வந்து weight loss mix last time போட்டிருந்தாங்க. அதுலேருந்து திவ்யா பேசுறேங்க. லாஸ்ட் டைம் வந்து நம்ம கோவை weight loss மிக்ஸ்னு ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்மளோட இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒருத்தர் வந்து 5 கிலோ நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பாருங்க. கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, பாசிப்பருப்பு, பாதாம் பருப்பு, உளுந்து, பார்லி எல்லாமே வாங்கி வச்சிருக்கேங்க. சீரகம், பூண்டு எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போ அது ஃப்ரெஷ் பேஜ் ரெடி பண்ண போறேங்க. திங்கக்கிழமை டெலிவரி பண்ண போறேங்க. பிரியா ஃப்ரெண்ட்லி விலாக்ஸ்ல உங்களோட ரொம்ப thanks Priya. நல்ல ஃபாலோவர்ஸ், நல்ல சப்போர்ட்டர்ஸ் கிடைச்சிருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க பிரியா. ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம்.
நிறைய பேர் எப்படி வந்து காய்ச்சணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க?
ஆமா, நிறைய பேர் வந்து எப்படி காய்ச்சணும்னு கேட்டிருந்தீங்கன்னா நாங்க அதை ஒரு விலாக்ஸா போட்டிருந்தாங்க. கோவை விலாக்ஸ்னு ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றதுன்னு எல்லாமே போட்டிருப்போங்க.
அது சொல்லிருங்க இன்னொரு தடவை.
அது ஒண்ணும் இல்லைங்க. இந்த நம்மளுக்கு தேவையான பொடி எடுத்துங்க, தண்ணி ஊத்தி உப்பு போட்டோம்னா வேலை முடிஞ்சுதுங்க. அதை நீங்க காய்ச்ச காய்ச்ச கெட்டி பதத்துக்கு வந்துருங்க.
கெட்டிப்பா வந்தா அவ்வளவுதான், எடுத்து குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிரும் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க, நீங்க மோர் ஊத்தி குடிச்சிட வேண்டியதுதாங்க. இப்போ காலையில மார்னிங் 2 டைம் எடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தெரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க. சித்தாகனால நல்ல ரிசல்ட் தெரியுங்க. கொள்ளெல்லாம் போடுறதுனால நீங்க பாருங்க.
சரி, இப்போ எப்படி ரெடி பண்றதுன்னு பார்த்தலாமா?
ரெடி பண்ணலான்னு பாத்துடலாங்க. வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா 600 ரூபா, ஒரு கிலோவே 600 ரூபா சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு கிலோவே 300 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. ப்ராஃபிட் எல்லாம் நிறைய வச்சு விற்கலைங்க. லாஸ்ட் டைம் நல்லா சப்போர்ட் வந்துருந்துச்சுங்க பிரியா. அது மாதிரி இந்த டைம் நல்லா சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிக்கும், ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நீங்களே என்ன கண்டிப்பா கூப்பிடுவீங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கப்புறம் இந்த எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தரோம். இந்த நம்பருக்கு அடுத்து மெசேஜ் பண்ணுங்க, இல்லாட்டி கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றேங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்றாங்க, ஹைஜீனிக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு weight loss பண்ணணும் இல்ல ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னா இந்த weight loss drink கண்டிப்பா நீங்க எடுத்து பாருங்க. காலையிலயும் நைட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தெரியும். நானும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கேன் டெய்லி. இப்பதான் ஒரு 1 வீக்கா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வந்து ஸ்கிரீன்ல தெர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இப்பவே உங்க ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. பை.